நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கும் கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை நீதிமொழிகள் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 27வது வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது: பொருளாசைக்காரன் தன் வீட்டை கலைக்கிறான், பரிதானங்களை வெறுக்கிறவனோ பிழைப்பான். எவ்வளவு அருமையான வார்த்தைகள் பார்த்தீங்களா? பொருளாசைக்காரன் என்ன செய்கிறானா, தன் வீட்டை கலைக்கிறானா. பரிதானம் வாங்காமல் இருக்கிறவன் அவன் எப்படிப்பட்டவனாக இருக்கிறானா, அவன் பிழைக்கிறவனாக, உயிரோடு இருக்கிறவனாக, இந்த உலகத்திலே ஜீவிக்கிறவனாக காணப்படுகிறானா. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் பொருளாசைக்காரர்களாக இருக்கிறீர்களா அல்லது பரிதானங்களை வாங்காதவர்களாக இருக்கிறீர்களா? பொருளாசைக்காரர்களாக நீங்கள் இருப்பீர்களேயானால் நீங்கள் உங்கள் வீட்டை கலைக்கிறீர்கள். அதற்கு அப்படி என்றால் என்ன அர்த்தம் என்றால், உங்க குடும்பம் வித்தியாசமான ஒரு சூழ்நிலைக்குள்ள போயிருது. உங்க குடும்பத்துக்குள்ள சமாதானம் இல்லாத போல மாறிடுது. இன்னைக்கு நிறைய பேருக்கு பிரச்சனை அதுதான், பொருளாசை. எனக்கு அது வேணும், எனக்கு இது வேணும். சில பேர் வீட்டுல இருக்கு பாருங்க, சில டஞ்சன் கணக்குல இருக்கும் பாருங்க, டஞ்சனா இருக்கும். கல்யாணத்துக்கு வாங்கினது, பிள்ளைக்கு கல்யாணம் வந்துடும், பேர பிள்ளைகளை பெத்தெடுத்து பேர பிள்ளைகளுக்கு கூட கல்யாணம் வந்துடும். அப்போ வாங்கின எல்லா பொருட்களையும் கபோர்ல போட்டு அடைச்சி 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 வீடு ஃபுல்லா குப்பையா இருக்கும். பொருள் ஆசை, அதை யாருக்கும் கொடுக்க மாட்டேன், இது எனக்குன்னு வாங்கின நானு, இதை நான் எப்படி கொடுப்பேன், இது எனக்குரியது எனக்குரியது. குழந்தையில வாங்கின சப்பலை கூட கல்யாணம் முடிஞ்ச வரைக்கும் வச்சிருக்கிற ஆட்கள் இருக்காங்க தெரியுமா? தேவை என்னன்னா, அது எனக்கு வாங்கினது, நான் எப்படி கொடுப்பேன்? பொருள் ஆசை. ஒருத்தங்க ஒரு பொருளை போட்டுட்டு போனாங்கன்னா அதை பார்த்த உடனே அதே போல அதே மாடல்ல வாங்கணும். இவன் கையில வேற காணாத குறைக்கு செல்போன் வேற, உடனே போட்டோ எடுத்து வச்சுக்கிறது, இதே மாடல் எனக்கு வேணும், இதே ஸ்டைல்ல வேணும். இவங்க வீட்டுல இந்த பொருள் இருக்குது, அதே பொருள் நம்ம வீட்லயே வேணும், இதே கம்பெனில வேணும், இதே பிரைஸ்ல வேணும். என்ன ஆசை பாருங்க. அதான் வேதம் சொல்கிறது, பொருள் ஆசை உள்ளவன் வீட்டை கலைக்கிறானா. உங்க வீட்டுக்குள்ள பொருள் ஆசை இருக்குமே ஆனா உங்க வீட்டுக்குள்ள சமாதானம் இருக்காது, சந்தோஷம் இருக்காது. தயவு செய்து சொல்லுகிறேன், பொருள் ஆசை ஆமென் நிச்சயமாய் உங்கள் குடும்பத்தில் இருக்குமே ஆனால் அதை இன்னைக்கு எடுத்து போட்டுருங்க. வேதம் சொல்லுகிறது, பண ஆசை எல்லா தீமைக்கு வேறா இருக்கிறது போல இந்த பொருள் ஆசை உங்க வீட்டை கலைச்சிரும், உங்க வீட்டில் இருக்கக்கூடிய சமாதானத்தை கலைச்சிரும். கர்த்தர் உங்க கையில இந்த பொருளை கொடுக்கணும்னு விரும்புறாருன்னா அதை நிச்சயமா உங்களுக்கு தருவார். சில பேருக்கு இருக்கக்கூடிய ஹேபிட், ஒரு ஆசை என்ன தெரியுமா? பணம் நிறைய இருந்துச்சுன்னா என்ன செய்வாங்க அப்படின்னா, பொருட்களை நிறைய வாங்கி போடுவாங்க. ஒரு ட்ரெஸ்ஸுக்கு 4 ட்ரெஸ் வாங்குவாங்க. ஆமா, பணம் நிறைய இருந்துச்சுன்னா ஒரு பைக் இருக்கும், லேட்டஸ்டா ஒரு பைக்கு போட்டாங்க, அதான் இது கடந்த கிடக்கணும்னு சொல்லி இன்னொரு பைக்கு வாங்கி வச்சுக்குவாங்க. ஒரு கார் இருக்கும், இல்லை லேட்டஸ்ட் மாடல் ஒரு கார் வேணும், லோக்கலுக்கு போறதுக்கு ஒரு காரு, லாங் டிரைவ் போறதுக்கு ஒரு காரு, இப்படி எல்லாம் வேறு வேறா பிரிச்சு, இதெல்லாம் பொருள் ஆசை. பொருள் ஆசை அவங்க வச்சிருக்கிறாங்க, அதனால எனக்கும் வேணும், அவங்ககிட்ட இருக்குது அதனால எனக்கு வேணும். இது குடும்பத்தை சீர்குலைத்து விடும். தயவு செய்து அதை மாற்றிக்கொள்ளுங்கள். இரண்டாவது, பரிதானம் வாங்குறது. லஞ்சம் வாங்குறீங்களா? நீங்க கவர்மெண்ட் ஸ்டாஃபா இருக்கலாம், நீங்க கவர்மெண்ட் காலேஜில் ஒர்க் பண்ணலாம். சில பேர் லஞ்சத்தை வாங்கிட்டு எக்ஸாம் ஹாலில் நீ பார்த்து எழுதிக்கோ அப்படின்னு சொல்லி ஃப்ரீடம் கொடுத்துட்றாங்க. தவறு. நீங்க தேவனுடைய பிள்ளையா இருப்பீங்கன்னா லஞ்சம் வாங்கக்கூடாது. லஞ்சம் வாங்கி கொண்டு தவறுகளை செய்வதற்கு நீங்கள் உடன்படுவீர்களானால், கவர்மெண்ட் சட்டமே சொல்லுது, கொலை செய்தவனை விட கொலை செய்ய பிளான் பண்ணவனும் தூண்டி விட்டவன் தான் பெரிய குற்றவாளியா. அதே போல வேதம் சொல்லுகிறது, எவனால் இடரல் வருகிறதோ அவனுக்கு ஐயோ. தயவு செய்து அதுல ரொம்ப கவனமா இருங்க. நீங்க விஏஓ ஆபீசரா இருக்கீங்களா, அல்லது நீங்க எம்எல்ஏ இருக்கீங்களா, எம்பியா இருக்கீங்களா, அல்லது முதலமைச்சரா கூட நீங்க இருக்கீங்களா? ஆண்டுடைய பிள்ளைங்க ஒரு நல்ல ஒரு பொசிஷன்ல கர்த்தர் உங்களை வச்சிருக்கிறாரா? நீங்க உங்க கம்பெனில மேனேஜரா இருக்கீங்களா? காசை வாங்கிட்டு வேலை வாங்கி கொடுக்காதீங்க, காசை வாங்கிட்டு வேலை செய்யாதீங்க, காசை வாங்கிட்டு அவங்களுக்கு ஆமென் அவங்களுக்கு ஏத்த மாதிரி பேசாதிருங்கள், காசை வாங்கிட்டு பொய் சாட்சி சொல்லாதிருங்கள், காசை வாங்கிட்டு ஆமென் மற்றவர்களுக்கு தீமை செய்யாதிருங்கள். வேதம் சொல்லுகிறது, நீங்கள் பரிதானம் வாங்குவீர்களாக இருப்பீர்களே ஆனால் நீங்கள் பிழைக்க மாட்டீர்கள், நீங்கள் மரித்து போய்விடுவீர்கள். பரிதானம் வாங்காதவனோ இந்த உலகத்திலே அவன் நீடித்த நாட்களாயிருப்பான். இந்த ரெண்டு காரியங்களை இன்னைக்கு நாம் மாற்றிக்கொள்ளலாமா? நமக்குள்ள இருக்கிற பொருளாசையை தூர எறிந்து விட்டு, ஆண்டவரே நீர் எனக்கு கொடுத்தது போதும், ஆமென், நீர் எனக்கு கொடுத்தது போதும், நீர் கொடுத்த இந்த பொருட்கள் எனக்கு போதும், நீர் எனக்கு தர வேண்டியவைகளை நீ சரியான நேரத்தில் தருவீர் என்று நான் விசுவாசிக்கிறேன் என்று சொல்லி மனரமியமா இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். இரண்டாவது, ஆமென், பரிதானம் வாங்குற, லஞ்சம் வாங்காம நான் எல்லா வேலையும் செய்யணும். எனக்கு கவர்மெண்ட் கொடுக்கிற சம்பளம் போதுமானது, எனக்கு பிரைவேட்ல கொடுக்கிற சம்பளம் போதுமானது, நான் சம்பளம் போதும் என்று கிம்பளத்தை வாங்காமல் இருக்க எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லுவீங்கன்னா கர்த்தர் உங்களை பிழைக்க வைப்பார். உங்க வியாதி சுகமாகும், உங்க பிரச்சனைகள் மாறும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாப்பாராக. God bless you.